ஹே காய்ஸ், இப்போது நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கஞ்சமலைக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா, இங்கே சித்தர்கள் வந்து அதிகமாக வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த கஞ்சமலை காலங்கிநாதர் கோயில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை என்ன ஊரில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து எந்த சித்தர்கள் வந்து இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருமூலர் என்னும் சித்தர் தாங்க இந்த மலைக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருமூலருக்கு உதவியாக வந்தவர் தாங்க காலங்கிநாதர். இந்த காலங்கிநாதர் யாருன்னா அந்த ஊரில் ஒரு மூத்தவராக வந்து, அதாவது வயது முதிர்ந்த ஒருத்தவர் தான் திருமூலர் வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இப்போ நம்ம இங்கே நம்ம kanjamalai அந்த உச்சிக்கு தாங்க போக போகிறோம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரெக்கிங் மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளியங்கிரி மலை எப்படி ஏழு மலை இருக்கோ அதே மாதிரி தாங்க இந்த கஞ்சமலையுமே வந்து ஏழு மலையை தாண்டி நம்ம கடந்து போனால் மட்டும்தான் அந்த சித்தர் கோயிலை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கீழே தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம மேலே பிளாஸ்டிக் பொருட்கள், தின்பண்டங்கள் எதுவுமே நம்ம மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது இந்த கஞ்சமலைக்கு நம்ம மேலே போகிறதுக்கு. நம்ம வெள்ளியங்கிரி மலைக்கு எப்படி ஏறுறதுக்கு நம்ம தடி எடுத்துகிட்டு போவோமோ அதே மாதிரி தாங்க இந்த கஞ்சமலைக்கு நம்ம தடி எடுத்துகிட்டு போக முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சமலையில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பாறைகள் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய சப்போர்ட்டிக்காக தான் நம்ம வந்து தடி எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே ஏறுறதுக்கு நம்ம பேக்கில் நம்ம வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே எந்த விதமான தண்ணி எதுவுமே கிடைக்காது. அதனால் நீங்கள் கீழே இருந்தே போகும்போது உங்கள் பேக்கில் வாட்டர் பாட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்கள் வந்து மேலே எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ ரொம்பவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ட்ரெக்கிங் பாயிண்ட்டு தாங்க இந்த kanjamalai. அடுத்த வெள்ளியங்கிரி என்னை நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க நம்ம மேலே ஏறுறதுக்கு.
போர்டு போட்டிருக்கு, அதை மீறி போயிட்டுருக்கோம்.
மேலே கோயில் இருக்குல்ல,
ஏன்டா
நாங்கள் போகிறாங்க பாடுறா,
என்ன என்ன அத்து மீறி போயிட்டுருக்கோம் நம்ம.
அத்துமீறிலாம் போகல. சித்தர்கள் வாழ்ந்ததாங்க சும்மாவா? இதில் இதில் நீ செருப்பு போட்டிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும், வழுக்கிட்டு தான் விழுவ.
அங்கே போய் நான் ஒரு கடவுளாகிடுவேனா எப்படி?
ம், நல்லது தான்.
எவ்வளோ எவ்வளோ தூரம்டா?
இந்த அவ்வளோதான் வந்துருச்சு. கம்மி தான்டா இது ஹைட்டு.
அப்போ மலை ஏறணுமா?
மலை ஏறதெல்லாம் கிடையாது.
சரி, இந்த மாதிரி ஒருத்தனை பார்த்தது என்ன தெரியுமா?
ம்
இங்கே பாருங்க, செடி கொடியெல்லாம் இருக்குது.
மேலே இருக்குது கேட்டு முன்னாடி இருக்குது.
தேனி போல்.
கோயில் போகலாமா?
இல்லைடா,
சரி, ஷூவை கழட்டுட்டு போ,
இங்கேருந்து தான் பார்க்குறேன்.
ஷூவை கழட்டுட்டு போ.
அங்கே இருக்காங்க, இப்போ தூங்குறாரு.
நாயே,
நல்லா இருக்குது பிளேஸு. உங்கள்கிட்ட மேலே எவ்வளோ தூரம்? என்ன கோயிலுக்கு மேலே எவ்வளோ தூரம் நான் போகணும்?
என்னண்ணா?
கோயில்
ரெண்டு ஒன்றரை மணிக்கு பூஜையா? அதுக்குள்ள போயிடலாம்.
இங்கே நிறையா சித்தர்கள் இருந்திருக்காங்களாண்ணா.
ஆ இல்லை, மேலே ஒரு சித்தர் தான். சித்தர் கோவில்னு சொல்லுவாங்க. மேல் சித்தர், மேல் சித்தேஸ்வரம்னு சொல்லுவாங்க. கீழே தான் வந்து சித்தர்கள்லாம் இருந்தது. மேலே வந்து ஒரு சித்தர் மட்டும் இருந்தார். மேல் சித்தேஸ்வரம் தான்.
சித்தேஸ்வரன்
ம் மேல் சித்தேஸ்வரன் டெம்பிள்.
என்ன இப்போ கோயிலில் இருக்கிறது சிவனா இல்லை?
ஆ ஏகப்பட்ட சிவன் கோயிலுக்கெல்லாம் போகலாம்.
ம்
காட்டுக்குள்ளனா காட்டுக்குள்ளே தான் போகக்கூடாது.
ம்
ஆ ஆ
மேலே கோயிலுக்கெல்லாம் அலோடு இருக்குது.
ம்
எங்கேயும் அதாவது எப்படி சொல்கிறது, இந்த புகை புகையிலை பிடிக்கிறது தான் பண்ணக்கூடாது. அது பார்த்தாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க.
ம்
ஆ
நெருப்பு பற்ற வைக்காது. ம் நடக்க முடியலையா? இன்னும் கொஞ்சம் தூரம் வாடி மேலே வந்து தூக்கி வைக்கிறேன். ம் ம் எவ்வளோ தூரம் போகணும் உன்னை தூக்கிட்டு நான் எப்படி சாமி போகிறது?
ஒரு நாள் வெள்ளியங்கிரி போகணும்டா. அதுவும் ஏழு மலை.
இங்கே போய் நீங்கள் இங்கேயும் ஏழு மலை தானே?
ம்
முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம்னு பகுதி ஒன்று பகுதி இரண்டு அந்த மாதிரி போடு.
மொபைல் ஸ்டோரேஜ் இருக்கணும். ஸ்டோரேஜ்லாம் ஓ மொபைலில் தான் எடுப்பேன்.
புரியல.
ஸ்டோரேஜ் இந்த கம்மியாக தான் இருக்கு, இல்லைன்னா ஒன்றில் தான் எடுப்பேன்.
போகிற புள்ளா
ஸ்டோரேஜ்ரா ஆனால் நல்லா இருக்குது மலை. ஆனால் ஏழு மலைங்கிறது எப்போ வெள்ளியங்கிரி மாதிரி போல எதுவும். பாரு எவ்வளோ ஹைட்டு. இங்கேயும் வந்து அன்னதானம் செஞ்சு போடுறாங்கன்னா கிரேட்டு தான்.
இந்த அன்னதானத்துக்கு கீழே போட்டால் நிறைய பேர் சாப்பிடுவாங்களே.
ம்
நான் ஒருத்தர் காசு பணம் இல்லாதவங்க, சோறு இல்லாதவங்க.
ஏன் மே மே அதான் மேலே அந்த சித்தர் சித்தர் கோயிலா?
மேலே மேலே ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்குமா?
கண்டுக்கிட்டு இருக்கு இருக்கும். இதானே ட்ரெக்கிங்கு.
இங்கே வராங்க,
ஆ
இங்கே அங்கே வராங்க.
போவோம், பொறுமையாக போவோம். உனக்கு இரு வெள்ளியங்கிரி இன்னும் எனக்கு நான் ஒரு அஞ்சு நாலு மலை டார்கெட் இருக்குடா நம்மளு.
ஆ ஆ ம் ம் போக வேண்டியதானே
வெள்ளியங்கிரி, பர்வதமலை, அகத்தியர் மலை, சதுரகிரி. அதுக்கு சீசன் சீசனில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க இந்த கோயில் மலைலாம்.
சீசனா?
அதில் அவ்வளோ கஷ்டம்.
அது சீசன் அப்போ பார்த்துட்டு போக வேண்டியதானே.
உன்னையும் தான் கூப்பிட்டு போகணும்.
அவங்களுமே
ஏன்
முடியாது.
நீ உடம்ப குறைச்சின்னா எல்லாம் ஆகும். நீ தான் பன்னி மாதிரி இருக்கியே.
உடம்பு
ஆ
ஏதாவது பழம் எது இருந்தால் பொறுத்தீங்கன்னா அதுவும் இல்லை.
ஒரு போர்டு போட்டிருக்கு பாரு.
மூடிட்டு திரும்பி போயிடு, மூடிட்டு திரும்பி போயிடு.
ஆ எப்படி இதில் எப்படி போகிறது?
சரி அவங்க வரட்டும், கேட்டே போகலாம்.
ஏன் டெய்லியும் போவாங்களா கோயிலுக்கு? எப்படி?
டெய்லியெல்லாம் போக மாட்டாங்க, அமாவாசைக்கு மட்டும் போவாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் போவாங்க.
ஆ
ம் அது வலிக்குதா? அடிவாரம் போனால் தான் நான் உன்னை தூக்குவேன்.
அடிவாரத்துக்கு இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குண்ணா?
அடிவாரம் தான் என்ன கொஞ்சம் அந்த ஆலமரம் தெரியுது இல்லைங்களா, அதுதான் அடிவாரம்.
ஆ
அதுலேருந்து அந்த மலை ஸ்டார்டிங்.
அப்போ என்ன அடிவாரம் வரலையாங்கண்ணா?
இன்னும் அடிவாரம் இல்லை.
மேலே ஒரு சித்தர் இருந்தார். அவர் இப்போ இறந்து கூட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம் ம்
எத்தனை வருஷம் வாழ்ந்தா இருக்கான்?
அதெல்லாம் தெரியலண்ணா. அவரு வேணும் பிறந்ததுலேருந்து தான் அங்கேயே இருக்கிறாரு.
ம்
அவர் சன்னியாசியாக வந்தவர் தான்.
ம்
எல்லாம் குடும்பம் குடும்பம்லாம் இருக்குது.
ம்
அவர் இந்த மலைக்கு அந்தாண்ட தான் அரியானூர் சைடு தான் அவர் வந்து கிராமம்.
ம்
அப்புறம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு சித்தரா வந்து அங்கே மேலேயே குடியிருந்தார். அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு கீழேயே வரதே கிடையாது.
ம் ம்
இங்கேருந்து போகிறவங்க வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க.
ஆ
அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு சிறுவடை காசு சேர்த்து வச்சுட்டு நிற்கிறாரு. ஆளுங்க உள்ளே பூந்துட்டாங்க.
ம் ஆ
பூந்து ஆளை முடிச்சுட்டு காசு எடுத்துட்டு போயிட்டாங்க.
கடவுளே.
அப்புறம் அவரை மேலேயே உட்கார வச்சு சமாதி வச்சுட்டாங்க.
ம் ஆ ஆ
உட்கார வச்சு இப்போ புதைச்சிட்டாங்க. அப்புறம் அது ஒன்று. அவரை எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு அவர் தான் சித்தராக இருந்தார்.
ஆ
அதுக்கு முன்னாடியே கோயில்லாம் இருந்துச்சு, சித்தர் கோயில்ன்ட்டு.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி ஏதாவது சித்தர் இருந்திருப்பாங்க, ராஜா காலத்தில் எதுவும் இருந்திருப்பாங்க.
ம்
நமக்கெல்லாம் தெரியல. வரலாறுலாம் நிறையா இருக்குது, பட் தெரிஞ்சவங்கிட்ட பார்த்து கேட்கணும்.
ஆ ஆ
எனக்கு தெரியல.
இந்த
நீங்கள் இதே ஊருங்களாண்ணா?
ஆ நான் அடிவாரமே தான்.
அதெல்லாம் அடி வரேன்டா.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறோம்.
வாசாமி தூக்கிறேன், அடிவாரம் போராட்டி தூக்கிறேன் வா.
ம்
நான் அங்க அந்த ட்ரம் கிட்ட போனது தூக்கிறாங்க.
நீ வந்தா வராட்டி போனாலும் விட்டுட்டு போயிடுவேன். வாப்பா அப்பா போகலாம்.
என் கை அம்மா கையை தூக்கிக்க.
நான் உன்னை என்ன சொன்னேன்? ஆயாவோடய இருன்னு சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா?
குரங்கு வந்துருவா, தூக்கிட்டு வராங்களா? வா
ஆயாவோட இரு, நடக்க மாட்டேன்னு சொன்னா இல்லையா? நாங்கள் நடக்கிற நாங்கள் நடக்கிறதே பெருசு. உன்னை தூக்கிட்டு வர எங்கே நடக்கிறது?
அங்க போய் தூக்கிக்கலாம்.
பாரு பைக் இது வரைக்கும் வந்து வந்துருக்கலாம்.
மெதுவா வா, காலை எட்டி வச்சு வா.
குரங்கு விட்றாத, எல்லாம் ஜல்லி எல்லாம்
நீங்கள் பாரஸ்டான்றா.
கடை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த kanjamalai Siddheswarar கோவிலுக்கு செல்லும் வழி, குடிநீர் மற்றும் உணவுப் பொருட்களை.
ம் சரி வரும்.
இது இது மட்டும் சேர்த்து தூக்கிட்டு போயிடுறாங்க.
என்ன காசு வந்துட்டு சொல்கிறேன்.
ஏய், இந்த குடிசை தான்டா சொன்னாங்க.
ஆ
இந்த குடிசை தான் சொன்னாங்க.
என்ன கொடுக்காச்சும் போயிருப்போம் நம்ம இரு.
நீ தானே வரன்ட்டு வந்த, கீழே இருக்குன்ட்டு.
அவர் ஃபோன் பண்ண ஆளே
மொதல் கோயில் மட்டும் பார்த்துட்டு வந்தேன்னா.
ம்
சரி, அனுமன் வரவேற்கிறார்.
எல்லாத்துலேயுமே அனுமன் தான்டா.
எங்கடா அவங்க? இதில் நடந்து வா, அப்புறம் ஈஸியாக இருக்கும். எங்கடா கோயில்? நீ எங்கேருந்து பார்த்த?
இப்போ கோயில் இல்லைங்க, எங்கே படிமலை காணோம். கிளம்பலாமா?
வாடா, கொஞ்சம் தூரம் ஆச்சு போவோம்.
ஃபஸ்ட் பார்ட்டு முடிஞ்சிருச்சு.